இப்ப நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள், எல்லாவற்றுக்கும் நாம் நன்மை செய்யணும், நன்றி செலுத்தணும். அதே நேரத்தில் நமக்குள்ள என்ன தீமை இருக்குதுன்னு விட்டு விலகணும். இது ரெண்டுமே முக்கியம். தீமை விட்டு விலகி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த மனநிலை எப்பொழுதும் நமக்கு வேணும். மக்கள் பார்க்கல, ஜனங்கள் பார்க்கல, உங்கள் கூட இருக்கிறவர்கள் பார்க்காமல் இருக்கலாம், உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவன், உங்களுடைய பிள்ளைகள் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கார். பொய்யா அவருக்கு நன்றி செலுத்த முடியாது. தீமையிலிருந்து விலகுங்க. அடுத்தது என்ன? நீங்க கடவுளுடைய வார்த்தையிலும் உறவிலும் இருப்பீர்கள் என்றால் என்ன வந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவரே நீர் என்னை அறிந்திருக்கிறீர், நன்றின்னு சொல்லிட்டு போயின்னு இருக்க வேண்டியதுதான். நாம் அதுக்காக மற்றவர்களை பழிக்க வேண்டிய அவசியம் இல்லை, மற்றவர்களை குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுடைய மனநிலையே என்னன்னா, எது கேட்டாலும் அடுத்தவங்களை குற்றம் சாட்டுவது தான். ஒரு உண்மையை சொல்லுகிறேன், நீங்கள் செய்யக்கூடிய காரணங்களுக்கு அடுத்தவர்களை குற்றம் சாட்டுவீர்கள் என்றால் நீங்கள் அடுத்த தவறை செய்வதற்கு ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் செய்யக்கூடிய தவறுக்கு நீங்கள் தான் குற்றவாளி. அவனால் நான் பண்ணிட்டேன், அவங்களால நான் பண்ணிட்டேன், இவங்களால நான் பண்ணிட்டேன்னு சொல்லவே முடியாது. ஏனென்றால் சுய விருப்பம் உங்களுக்குள்ளே இருக்கிறது, சுய உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கிறது. உங்களை அறியாமல் நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் ஒத்துக்கொள்ளாமல் பிசாசும் உங்களை கொண்டு எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் ஒத்துக்கொள்ளாமல் கடவுளும் உங்களை கொண்டு எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் சுய விருப்பத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கார், சுய அறிவை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எதை செஞ்சாலும் யார் தான் பொறுப்பு? நாம தான் பொறுப்பு. அவங்களால பண்ணிட்டேன், அதால பண்ணிட்டேன், இதால பண்ணிட்டேன் என்பது பொய். அந்த பொய்யை பேசாதீங்க. கடவுளோடு உறவில் இருப்பீர்கள் என்றால் நமக்கு நன்மை நடந்தாலும் சரி, தீமை நடந்தாலும் சரி, அவர் நமக்கு பொறுப்பாக இருக்கிறார். அவருக்கு நன்றி என்று சொல்லுங்கள், சூழ்நிலை மாறும். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் மாறும். கர்த்தர் அதை மாற்றுவார். அல்லேலூயா. அவர் எதிர்பார்க்கலாம், சின்ன சின்ன விஷயத்தில் உண்மையாக இருங்கள்ன்றார். சின்ன விஷயத்தில் உண்மையாக இருப்பாய் என்றால் நீ அநேகத்தில் அதிகாரியாக இருப்பாய். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதுதான் கடவுள் நமக்கு கொடுத்திருக்க வாக்கு. அவருடைய வார்த்தை, கர்த்தரோ நமக்கு உண்மையுள்ளவராக இருக்கார். அவர் நமக்கு மாறுவதே இல்லை. அவர் நமக்கு உண்மையுள்ளவர், அவர் மாற மாட்டார். நாம் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? இந்த கேள்வி நமக்குள்ளே இருக்கணும். எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். கடவுளுடைய வார்த்தை கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுங்கள், கடவுளுக்கு நேரத்தை கொடுங்கள். எப்பொழுதெல்லாம் அமைதியாக இருக்கிறீங்களோ செல்ல நோண்டாதீங்க, போய் உட்காந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. எண்ணங்கள் மாறும், சிந்தனைகள் மாறும்.